இந்த மாவட்ட செயலாளர் அந்தஸ்தே வந்து திமுக பொறுத்தவரை கண்டிப்பாக எதிர்கால நலன் கருதி கட்சி கருதி வளர்ச்சி கருதி இதெல்லாம் வந்து பண்ணலாம் தப்பு கிடையாது அமைச்சர்கள் ஒரு பக்கம் மாவட்ட ஒரு பக்கம் இருக்கிறது ஒரு பக்கம் பிரச்சனை இருக்குது ரெண்டு பேர் ரெண்டு பதவியும் ஒரே இடத்துல இருக்கும் போது வருகிற பிரச்சனையும் இருக்கிறது இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை திமுக சரியாக செயல்படுத்தினாலே போதும் அதிமுக ஆட்சி காலத்தில் கோலோச்சிய நபர்களே கான்ட்ராக்டர் பெறுகிறார் என்ற குற்றச்சாட்டு இன்றிலும் இருக்கிறது அதில் கிடைக்கிற அந்த கமிஷன் தொகையை குறைத்தாலே திமுகவுக்கு நல்ல பேர் கிடைக்கும் பத்து வருஷமா வந்து ஒரு திமுகன்ற கட்சி தாங்குதுன்னா ஆட்சிக்கு வராமல் அப்ப அதனுடைய பேஸ் நெட்ஒர்க் எப்படி இருக்கும் பாருங்க அதை உதயநிதி உணரணும் இப்படிப்பட்ட விஷயத்தில் திமுக எப்படி இருக்க வேண்டும் அதிமுக மாதிரி ஒரு பாலிசி மாதிரி கொண்டு வந்து போனால் சிக்கல் நீங்க வந்து அவங்க கட்சியில் நிறைய மாற்றம் இருக்காங்க அது மாதிரிலாம் பண்ணலான்னு ஸ்கீம் கொண்டு வந்தாங்கன்னா சிக்கலை தான் தரும் துரைமுருகன் வருத்தப்படலாம் நேர் வருத்தப்படலாம் ஐ பெரிசாமி வருத்தப்படலாம் எல்லா வருத்தங்களும் இருக்கலாம் ஆனால் உதயநிதியை தவிர்த்து விட்டு என்ன பண்ண போறாங்க உதயநிதியினுடைய மகனை கூட நான் வந்து ஏற்றுக்கொள்ள பேசுவார் துரைமுருகன் அதிமுக நிலை என்னவா இருக்கு நாற்பது இடங்கள் அதிமுக தோக்கட்டுமே என்ன பண்ண போறீங்க யாரும் ஒண்ணு பண்ண முடியாது எடப்பாடி தான் தலைவராக இருக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தலைமையில தான் அதிமுக தேர்தலில் சந்திக்க போகிறது என்று நான் உறுதியா நம்புறேன் ஜூன் நாலுக்கு பிறகு மத்திய பாஜக வரல நான் அவர் சார்பா பேசுறேன் அவர் யூகிச்சுதான் சொல்றேன் வரலன்னா அவர் எடுத்து முடிவு சரிதானே தமிழக அரசியல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அதாவது மாற்றம் துணை முதல்வரா வந்து உதயநிதி அவர்களுக்கு பேச்சு போய்கிட்டு இருக்கு அன்பகத்துல கடந்த வாரம் வந்து மீட்டிங் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க அமைச்சரவை மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்கா நான் துணை முதல்வராகவே உதயநிதி மாற்ற வாய்ப்பு இருந்தது நிச்சயமாக துணை முதல்வராக அதிக வாய்ப்பு இருக்கிறது ஒரு கூடுதல் பொறுப்பும் கொடுக்க போறாங்க கவர்னர் கிட்ட போ தேவையில்ல புதிய அமைச்சர்கள் பொறுப்பேற்பதற்கு வாய்ப்பு குறைவாக இருக்கிற பட்சத்தில் இவர்கள் துறைகளை மாற்றிக் கொள்ளலாம் இவருக்கு கூடுதல் துறை கிடைக்கலாம் நேரு இருக்கிட்ட இருக்கிற உள்ளாட்சித்துறை வந்து இவர்கிட்ட வரலாம் இல்லை டிஆர்பி ராஜா கிட்ட இருக்கிற தொழில்துறை வரலாம்னு சொல்கிறாங்க அப்போது ஒரு பெரிய மாற்றத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது சேகர்பாபு இருக்கிற அறநிலையத்துறை பிடி பயணிவாளர் தியாகராஜ் கிட்டே போகலாம் அவர்கிட்ட ஐடி வேலர்னா போகலாம் முத்துசாமியிடம் இருக்கிற வீட்டு வசதித்துறை சிஎம்பிஏ ஏற்கனவே வைத்திருக்கிற சேகர்பாபுடம் கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு பேச்சு இருக்கிறது ஸோ இது வந்து கண்டிப்பாக ஜூன் இருபதாம் தேதிக்கு முன்பாக நடப்புவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது அதே மாதிரி மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் பண்ண போறாங்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்கள் நியமனம் பண்ண வாய்ப்பு அதுல உதயநிதி அவர்கள் வந்து அவங்க அப்பா கிட்ட தந்தை கிட்ட மாதிரி இளைஞர்களை கொண்டு வரணும் மாவட்ட செயலாளர்களா செயலாளர்களாக அமைச்சர்களாகவும் மூத்தவர்கள் இருக்கும்போது அங்க பணி செய்யறதுக்கான ஒரு உத்வேகம் இளைஞர்கள் இளைஞர் அணிக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கணும்னு சொன்னதா சொல்றாங்க அப்போ இளைஞர் அணிக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்களோ மாவட்ட செயலாளர்களா இருக்கவங்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறீங்க ஒரு பெரிய ஒரு பொறுப்புல கொண்டு போய் உட்கார வைக்கிறீங்க இல்ல எங்களுக்கு இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் பதவியும் பறிச்சுட்டு இளைஞர்களை கொண்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவங்கள் எங்களுக்கு மதிப்பு இல்லைன்னு நினைக்க மாட்டாங்களா ஒரு அதிருப்தி வராதா இப்ப நீங்க சொன்னது நடக்குமா எனக்கு தெரியாது நம்ம இதெல்லாம் வந்து யோகத்துல பேசலாம் இல்ல ஏசியமா அவரை தகவலை வைத்துக் கொண்டு பேசலாம் ஆனாலும் வந்து மாவட்ட செயலர்கள் மாற்றத்திற்கு வாய்ப்பு இருக்கலாம் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு பேர் போட்டாங்கன்னா ரெண்டு மாவட்டத்துக்கு ஒரு மாவட்டம் ரெண்டு மாவட்டம்

ஸோ இதெல்லாம் மாற்றத்துக்கு கொண்டு வந்தால் கட்சி வளர்வதற்கு வாய்ப்பு இருந்தால் அதை செய்யலாம் குழப்பங்கள் வந்து அதிகரிக்கும் என்றாலும் அதை சமாளிக்க முடியுமான்னு தெரியாது இது ரொம்ப சிக்கலான நீங்கள் சொன்னது ரெண்டு தொகுதிக்கு ஒருவர் மாவட்ட செயலர் வந்தால் பல்வேறு சர்ச்சைகள் வரும் அதனால் இதை அப்படி இம்மிடியட்டாக பண்ண மாட்டாங்க ஏற்கனவே அறுபத்தி நாலு பேர் இருக்காங்க மாவட்ட செயலர் அதை வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டலாம் ஆ ஆறு இடங்கள் வந்து ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கிறது வந்து குறைக்கலாம் ஐந்து குறைக்கலாம் நாலு கீழே போனால் ஒன்றுமே இல்லை மாவட்டங்களில் இருக்கு வேஸ்ட் அது அதனால் எனக்கு தெரிந்து வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரில யார் யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும் இது நடக்குமானும் தெரியல அதனால் வந்து இது வந்து எந்தளவுக்கு கொண்டு போய் உதவி செயல்படுத்துவார் என்பதும் சரியாக இருக்கு ஏன்னா மாவட்டங்கள் பிரிச்ச புது மாவட்டங்கள் பிரிச்சுட்டாங்க கட்சிப்படி வந்தா திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் செங்கல்பட்டுலாம் கட்சி ரீதியா வந்து இந்த பக்கம் வருது மாவட்டமே நமக்குன்னு இப்போ வரைக்கும் மாவட்ட செயலாளர்கள் நமக்கு இல்லைங்கிற ஒரு அதிருப்தி இருக்கிறதா சொல்றாங்க இல்ல அதுதான் ஒரு கூடுதலாக ஒரு ஆறு ஏழு மாவட்டங்கள் உருவாகலாம் அறுபத்தி நாலு எழுபது எழுபது ஆகலாம் எழுபத்தி ஒண்ணு ஆகலாம் அவ்வளவுதான் நீங்க சொல்ற அளவுக்கு அதுவே இப்ப இதுவே பல பேர் இடத்துல சிக்கல் இருக்கு இந்த மாவட்ட செயலாளர் அந்தஸ்தே வந்து திமுக பொறுத்தவரை கண்டிப்பாக எதிர்கால நலன் கருதி கட்சி கருதி வளர்ச்சி கருதி இதெல்லாம் வந்து பண்ணலாம் தப்பு கிடையாது மாவட்ட செயலர் அந்தஸ்து இருந்தால் தான் கட்சி வளர்க்க முடியுமான் ஒவ்வொரு நகரத்திற்கும் ஒன்றியத்திற்கும் அந்த பொறுப்பு இருக்குது இல்லைன்னு சொன்ன நிறைய பதவி கொடுப்பதால் கட்சி வளரும் வளராது அப்படிலாம் எடுக்க முடியாது இதில் இருக்கிற சிக்கல்களை ஆராய்ந்து சரி பண்ணால் போதும் அதாவது சொன்ன மாதிரி அமைச்சர்கள் ஒரு பக்கம் மாற்ற ஒரு பக்கம் இருக்கிறது ஒரு பக்கம் பிரச்சனை இருக்குது ரெண்டு பேர் ரெண்டு பதவியும் ஒரே இடத்துல இருக்கும்போது வருகிற பிரச்சனையும் இருக்கிறது இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை திமுக சரியாக செயல்படுத்தினாலே போதும் கட்சிக்காக உழைத்த விசுவாசிகளுக்கு கொடுத்தா போதும் இதெல்லாம் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் கோலோச்சிய நபர்களே கான்ட்ராக்டர் பெறுகிறார் என்ற குற்றச்சாட்டு இன்றும் இருக்கிறது அதில் கிடைக்கிற அந்த கமிஷன் தொகையை குறைத்தாலே போதும் திமுகவுக்கு நல்ல பேர் கிடைக்கும் அதாவது கட்டுக்கு அடங்காத அந்த கமிஷன் தொகை அப்புறம் வந்து கட்சியில் வந்து கேட்டாலும் அது கிடைக்காத கான்ட்ராக்டுகள் இதெல்லாம் வந்து அந்த கட்சி தொண்டர்களிடையே நிர்வாகிகளிடையே ஒரு பெரிய சோர்வை ஏற்படுத்தி இருக்கிறது அதையே சரி செய்தால் போதும் கட்சி ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் நீங்கள் பதவி கொடுக்குறீங்க பதவி கொடுக்கல உண்மையிலே தீ பத்து வருஷமாக வந்து ஒரு திமுகன்ற கட்சி தாங்குதுன்னா ஆட்சிக்கு வராமல் அப்போ அதனுடைய பேஸ் நெட்ஒர்க் எப்படி இருக்கும் பாருங்கள் அதை உதயநிதி உணரணும் அதை உணர்ந்துட்டு இது அதிமுக கூட சாத்தியம் கிடையாது ஒரு பத்து வருடங்கள் ஆட்சியில் இல்லாமல் ஒரு கட்சி வந்து தாங்கி நிற்பது என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம் அடுத்து இப்போ அதிமுக ஆட்சிக்கு வரலன்னு வச்சுங்க அடுத்த ஐந்து வருடம் உண்மையிலே பல சிக்கல்கள் வந்து அதிமுக சந்திக்கும் யார் தலைவராக இருப்பாங்க எப்படி கட்சி இருக்குன்னு தெரியாது ஆனால் திமுகவுக்கு அந்த இயற்கையில் அந்த வசதி இருக்குது சக்தி இருக்கிறது ஏன்னா அந்த மாதிரி ஒரு கிளை கட்சி ஸோ இப்படிப்பட்ட விஷயத்தில் திமுக எப்படி இருக்க வேண்டும் அதிமுக மாதிரி ஒரு பாலிசி மாதிரி கொண்டு வந்து போனால் தான் சிக்கல் நீங்கள் வந்து அவங்க கட்சியில் நிறைய மாவட்டங்கள் இருக்காங்க அது மாதிரிலாம் பண்ணலான்னு ஸ்கீம் கொண்டு வந்தாங்கன்னா சிக்கலை தான் தரும் இப்போ அமைச்சரவை மாற்றுத்தப்பயே சீனியர் அமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு மனக்கசப்பு இருக்கலாம் இன்னொரு ஒரு பக்கம் எதிர்கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா உடனே உதயநிதிக்கு வந்து அஹ் தேர்தலில் போட்டியிட கொடுத்தாங்க அடுத்து அமைச்சர் ஆகுனாங்க ஆனா கனிமொழியை இப்போ வரைக்கும் அண்ணாமலை அவர்களை அடிக்கடி சொல்ற கனிமொழியை வந்து கொடுத்துருவாங்களா அமைச்சர் பதவின்னு ஸ்டாலின் வந்து கேட்டுட்டே இருப்பாரு துரைமுருகனுக்கும் ஒரு அதிருப்தி இருக்கிறதா சொல்றாங்க அதுக்கு முன்னாடி இன்னொரு பிரச்சனை என்ன சொல்றாங்கன்னா இருபத்தி ஆறு வரைக்குமே திமுக இருக்க போறது இல்ல அவங்களே முன்கூட்டியே வந்து ஆட்சி கலைப்பு பண்ணி தேர்தலை சந்திக்கலான்னு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க இதெல்லாம் எப்படி வந்து ஹேண்டில் போறாங்க எப்படி ரெண்டு ஒரு எப்பவுமே ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி ஐந்து வருடங்கள் பூர்த்தி செய்வது தான் அழகு நீங்கள் அதை வந்து ஒரு அரை குறைய முன்னாடி முடிச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியாமல் போச்சுனா வாய்ப்பு இல்லைன்னா அப்போ வந்து ஆறு மாதமோ ஒரு வருஷமோ உங்களுக்கு வீணாக போயிடுமே அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி ரெண்டாவது நீங்கள் சொன்ன மாதிரி உதயநிதிக்கு வந்து கொடுப்பதில் வந்து எத்தனை பேருக்கு விருப்பம் எத்தனை பேருக்கு வெறுப்பு இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும் விமர்சனங்கள் இருக்கும் சீனியர் அமைச்சர்கள் மனக்குமரர்கள் வெளிப்படுத்துவார்கள் துரைமுருகன் வருத்தப்படலாம் நேரு வருத்தப்படலாம் ஐ பெரிசாமி வருத்தப்படலாம் எல்லா வருத்தங்களும் இருக்கலாம் ஆனால் உதயநிதியை தவிர்த்து விட்டு என்ன பண்ண போகிறாங்க இவங்களாம் கூப்பிட்டு வச்சு மாநாடு நடத்தாமலாம் இருந்தாங்க இவங்க கூப்பிட்டு வச்சு மாவட்டத்தோடு விழா நடத்தாமலாம் இருந்தாங்க உதயநிதியினுடைய மகனை கூட நான் வந்து ஏற்றுக்கொள்ளும் பேசுவார் துரைமுருகன் உள்ள கும்பிடல் இருந்தாலும் வெளியில் வெளிப்படுத்த வேறு வழி இல்லையே என்ன என்ன பண்ணிட முடியும் இப்போ ஜனவரி மாதம் துணை முதலமைச்சர் அந்த ஒரு பேச்சில் அடிபட்டது அது தடுத்து நிறுத்தது யார் கட்சிக்காரங்க தான் கட்சிக்காரங்க முடிவு கேட்டுதான் அமைச்சர் ஸ்டா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிறுத்தி விட்டார் என்பது தகவல் ஸோ அதனால இந்த முறை வந்து நீங்க எல்லாரும் ஏத்துக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அடுத்த தலைவர் உதயநிதி தான் ஒரு வழி இல்லை ஸோ நீங்கள் ஹைரார்கி குடும்ப அரசியல் இவங்களே தான் வரணுமா வேறு யாரும் இல்லையா இதெல்லாம் வந்து திமுக பற்றிய வெளி விமர்சனங்கள் எதுவாக இருந்தாலும் ஆனால் கட்சிக்கு ஒரு அடுத்த முகமாக அவரை நிறுத்தப்பட்டு விட்டார் வேறு வழி இல்லை தொண்டன் விமர்சனம் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளப் போகிறான் சீனியர் அமைச்சர்கள் அது துரைமணனாக இருக்கட்டும் நேருவாக இருக்கட்டும் ஐபிஆக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளத்தான் செய்வார்கள் உள்ளுக்குள் விமர்சனம் இருக்கத்தான் செய்யும் திமுக கூட உட்கட்சி பிரச்சனை வெளிக்கட்ட போறது இல்ல ஆனா அதிமுக யார் பக்கம் போக போகுதுன்னே தெரியல ஓபிஎஸ் கட்சியே வந்து மாறிடும் கை மாறிடும் அப்படிங்கிறாங்க அதிமுக நிலை என்னவா இருக்கு போகுது சார் அதிமுக நிலைமை ஒண்ணு ஆக போறது இல்ல இதெல்லாம் நம்ம கிளப்பி விடுற மீடியால ஒரு கும்பல் இருக்கு ஆளுங்கட்சி கிளப்பி விடலாம் பாஜக கிளப்பி விடலாம் அப்புறம் எடப்பாடி வந்து விரும்பாத ஒரு கூட்டம் ஒரு பக்கம் இருக்குது ஓபிஎஸ் தரப்பில் இருக்குது டிடி தரப்பில் இருக்கு சசிகலா தரப்பில் இருக்கு ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து கிளப்பி விடுறது ஆனால் எடப்பாடி தரப்பிலே இருக்குங்கிறாங்களே பிடிக்காம எடப்பாடி தரப்புல இருக்கலாம் இல்லைன்னு சொல்லலை ஆனால் நீங்கள் இந்த தோல்விக்கு அப்புறம் வந்து எடப்பாடி வந்து தலைவர் மாற்றப்படுவார் வரும் இதெல்லாம் வந்து திட்டமிட்டு பரப்பப்படுகிற செய்தி எனக்கு தெரிந்து எடப்பாடிக்கு எதிராக அணி திரண்டு போராடுகிற ஒரு நபரை காட்டுங்க ஒரு நபரை சுட்டி காட்டுங்க நான் பதில் சொல்கிறேன் யார் ஒருத்தர் அந்த எதிரணிக்கு தலைமை தாங்க போகிறாங்க வாங்க நீங்கள் தோத்துட்டீங்க தொடர் தோல்வி நீங்கள் இனிமேல் இருந்தால் அதிமுக இருக்காது செயல்படாது இல்லை அதிமுக இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடையணும் இன்னும் ஒரு பெரிய அளவுக்கு இந்த கட்சி வீரியமாக இருக்க வேண்டும் என்றால் இவர் வர வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுங்கள் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்களோ ரிசல்ட்டே வரட்ட நாற்பது இடங்கள் அதிமுக தோக்கட்டும் என்ன பண்ண போகிறீங்க யாரும் ஒன்றும் பண்ண முடியாது எடப்பாடி தான் தலைவராக இருக்கப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தலைமையில் தான் அதிமுக தேர்தலை சந்திக்க போகிறது என்று நான் உறுதியாக நம்புகிறேன் இந்த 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 ஆளுங்கட்சியை ஆளுங்கட்சி பண்ணலாம் அவங்களுக்கு லாபம் இருக்கு கட்சி லாபம் இருக்கலாம் மீடியாவில் பிடிக்காமல் இருக்கலாம் ஒரு யூடியூப் பண்ணுறாங்க பண்றாங்க பாஜக பண்ணலாம் எங்க கூட சேராதனால உங்களுக்கு பெரிய வீழ்ச்சி எங்க கூட சேர்ந்து நல்லா ஆனால் ஒரு அரசியல் பயணத்தில் என்னெல்லாம் நடக்கும் என்று எடப்பாடி யூகித்து செயல்படுகிற தலைவராக இருக்கும்போது அவர் எடுத்த முடிவு சரியாக வருதுன்னு வச்சுங்க ஜூன் நாலுக்கு பிறகு மத்தியில் பாஜக வரல நான் அவர் சார்பாக பேசுறேன் அவர் யூகிச்சு சொல்றேன் வரலன்னா அவர் எடுத்த முடிவு சரிதானே வந்துருச்சுன்னா வந்துருச்சுன்னா பேஸ் பண்ணிக்க போறாரு என்கொயரி வரும் கேஸ் வரும் இடி வரும் ஐடி வரும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டோம் அரசியல் எல்லாம் சகஜம் தானே ஆளுங்கட்சி இப்படி நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் நீங்கள் சொல்கிற மாதிரி கட்சி உடையணும்னு ஏன்னா அவங்க எதிர்கட்சியாக பிரதானமாக இருக்க மாநில கட்சி போயிடுச்சுன்னா பாஜக உள்ளே வந்துருவாங்க அவங்க ரெடியாக இருக்கிறது திமுகவுக்கு தெரியும்ல அப்போ உடையணும்னு அவங்க ஆசைப்பட மாட்டாங்கல்ல இல்லை இல்லை அதாவது அதிமுகன்ற கட்சி பலவீனமாகணும்னு ஆளுங்கட்சி நினைக்கிறது வந்து தப்பு கிடையாது ஏன்னா பலவீனமாக இருந்தால் தான் திமுகவுக்கு வலிவை அந்த கட்சி வந்து ஒரு எழுச்சியாக வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் இருக்காங்க இல்லை இந்த கூட்டணி இவங்க பக்கம் ஸ்ட்ராங்காக இருக்குது திமுக பக்கம் இன்டாக்டா இருக்கிற கூட்டணி தான் மிகப்பெரிய பலம் ஆக பெரிய பலம் எது திமுக கூட்டணி தான் திமுக மட்டும் வந்து பலம்னு சொல்லிட முடியாது அதனால் இந்த பக்கம் இருக்கிற கூட்டணி நாளை மாறலாம் மாறாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கூட்டணி இப்படியே இருக்குன்னு சொல்ல முடியுமா முடியாது ஸோ அதனால் இந்த கால சூழ்நிலை அதுதான் சொல்கிறேன் இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆட்கள் பரப்பப்படுகிற செய்தி அவங்க தான் சொல்லாங்க அதிமுக பெரிய சிக்கல் வரும் அப்படிங்கிற ஒரு இங்கே ஒரு டீம் இருக்குல்ல பிரசாந்த் கிருஷ்ணர் மாதிரி பல டீம் இருக்குங்க இவங்கெல்லாம் கலப்பு போடுற செய்தி அதுக்கேற்ற மாதிரி டிவியில் வந்து டிபேட்டு எடப்பாடியெல்லாம் ஆவார் செங்கோட்டையுன்னு வருவாரா செங்கோட்டையன் கூவத்தூரில் கொடுக்கும்போதே முதலமைச்சர் பதவி ஆண்டான ஓடினவர் அவர் வந்து இப்போ வந்து நின்று ஃபைட் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டியில் இருக்கிற இல்லை ஸோ இதெல்லாம் வந்து இந்த நேர வதந்திகள் அப்புறம் வந்து இவரை வந்து வேலுமணி வந்து அவர் தான் இந்த கட்சியில் பிளவுபடுத்திட்டு வெளியே வர போகிறாரு அதுவும் பொய் செய்தி தான் ஓகே செல் செல் எஸ்பி வேலுமணி அந்த மாதிரி பண்ண மாட்டார் தான் எனக்கு தெரிந்து தொண்ணூத்தொன்பதுல நூத்தி ஒரு சதவீதம் சொல்வேன் அப்படி ஒரு முடிவு வேலுமணி எடுத்தால் அது மிகப்பெரிய தற்கொலை முடிவு தான் பாஜக இப்ப நீங்க பார்க்க போறோம்ல ஜூன் நாலுக்கு அப்புறம் பார்க்க போறோம் எடப்பாடி எடுத்த முடிவு சரியா இல்லை என்பதை நம்ம ஜூன் நாலாம் தேதி தான் ஓகே செல்லூர் ராஜு நான் பார்த்து நிகழ்ந்த ரசித்த இளம் தலைவர் ராகுல் காந்தி கூட மிகப்பெரிய அளவுல பேச பொருளாக இருந்துச்சு அவர் நான் வந்து கட்சி மேலிடம் வந்து சொன்னதாகவும் ஆனால் அதுக்கப்புறமா நான் அழிக்க மாட்டேன் தன்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு விளக்கம் கேட்டதுக்கு என்ன சொல்லிருக்காருன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எவ்வளவு எளிமையான தலைவரா இருக்காரோ அந்த மாதிரி ராகுல் காந்தியை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க இருந்தாலும் கட்சிக்குள்ள கொஞ்சம் வந்து அவர் மேல ஒரு அதிருப்தி இருக்கிறதா சொல்றாங்க அவருடைய அந்த பதிவை நீங்க எப்படி பாக்குறீங்க அதாவது யாரோ ஒருத்தர் அவர்கிட்ட சொல்லிருக்கலாம் ராகுலோட வீடியோ காமிச்சிருக்கலாம் இதை பாருங்கள் இவ்வளோ சிம்பிளாக இருக்கார் ஹோட்டலில் சாப்பிட்றாங்க ஆமாம் அப்போ எளிமையாக இருக்காரு அப்போ நம்ம ட்விட்டர் ஹேண்டில் போடலாம் அவர் சொல்லியிருக்கலாம் அவங்க கூட இருந்த அந்த அட்மின் கூட காமிச்சிருக்கலாம் கட்சிக்காரர் யார் ஹேண்டில் பண்ணுறாங்களோ காமிச்ச பிறகு போடுங்கன்னு இருப்பார் போட்ட பிறகு அழிச்சா அது கௌரவ குறைச்சலாக இருக்கும் இல்லை சிக்கலாக இருக்கும்னு சொல்லிட்டு உடனே ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிறார் எலப் எடப்பாடியை போல எளிமையான தலைவர் இது வந்து அது ஒரு சப்பக்கட்டு தான் வேறு ஒன்றும் கிடையாது இதில் வந்து ஒரு பெரிய அரசியல் பரபரப்பு நகர்வுகளாக நான் பார்க்கல அவர் செல்லூர்ராஜ் எப்பவுமே ஒரு வித்தியாசமாக காமெடியாக ஒரு பேசுகிற ஒரு நபர் அவ்வளோதான் அப்படிதான் எடுத்துக்கணும் தவிர ராகுல பாராட்டி விட்டதால் இதுக்கு ஏதோ ஒரு அரசியல் கலந்த பின்னணி இருக்கிறது ஏதோ இவருக்கு வந்து அங்கே அதிமுகவில் டேமேஜ் ஆகிட்டாரு தன்னை தனித்தன்மையாக காட்டி கொள்கிறாரு அப்படிலாம் இல்லை போட்டாரு

ஐந்து சதவீதம் ஆறு சதவீதம் தாண்டி வளர்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அதை வளர்க்கணுன்னா அது மிகப்பெரிய சாதனை இந்த சாதனையை செல்வ பெருந்தகை காலத்தில் கட்சி வளர்ந்தது என்றால் இன்னும் ஒரு ரெண்டு பர்சன்ட் கொள்ளலாம் ஒரு பர்சன்ட் கொள்ளலாம் அதற்கான பணிகளை அவர் செய்யலாம் அதற்கான பேச்சு தான் அது வேறு ஒன்றும் கிடையாது காங்கிரஸ் கட்சி வந்து நம்ம எத்தனை நாள் வந்து இன்னொரு இன்னொருத்தரை கையேந்தி நிற்பது இது வந்து க காலங்காலமாக ஒரு காங்கிரஸ் கட்சியில் பேசுகிற பேச்சு அது எல்லா தலைவரும் பேசியிருக்கார்கள் அதே மாதிரி தான் இவர் பேசியதை நான் பார்க்குறேன் மற்றபடி அண்ணாமலைக்கு போட்டியிட்டோ அல்லது இப்போ ஒருவேளை நம்ம பாஜக ஆட்சி கவிழ்ந்து காங்கிரஸ் ஒரு நூற்றி எண்பது இடங்களை பிடித்து விட்டாலும் வச்சுக்கலாம் கண்டிப்பாக காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைந்ததுக்கு வாய்ப்பு இருக்கிறது அந்த காலகட்டத்தில் இவரோட பேச்சு வந்து ஒரு பரபரப்பாக இருக்கும் தமிழ்நாட்டில் கட்சி வளர்ப்பதற்கான ஒரு முயற்சி எடுக்கலாம் தவிர இதுக்கும் ஒரு பெரிய பின்னணி கலரெலாம் போச வேண்டிய அவசியம்னு நினைக்கிறேன் ஓகே சார் இவ்வளோ நேரம் மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார் நன்றி இந்த மாவட்ட செயலாளர் அந்தஸ்தே வந்து திமுகவை பொறுத்தவரை கண்டிப்பாக எதிர்கால நலன் கருதி கட்சி கருதி வளர்ச்சி கருதி இதெல்லாம் வந்து பண்ணலாம் தப்பு கிடையாது அமைச்சர்கள் ஒரு பக்கம் மாவட்டத்தில் ஒரு பக்கம் இருக்கிறது ஒரு பக்கம் பிரச்சனை இருக்குது ரெண்டு பேர் ரெண்டு பதவியும் ஒரே இடத்துல இருக்கும்போது வருகிற பிரச்சனையும் இருக்கிறது இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை திமுக சரியாக செயல்படுத்தினாலே போகும் அதிமுக ஆட்சி காலத்தில் கோலோச்சிய நபர்களே கான்ட்ராக்டர் பெறுகிறார் என்ற குற்றச்சாட்டு இன்றிலும் இருக்கிறது திமுக நல்ல பேர் கிடைக்கும் பத்து வருஷமா வந்து ஒரு திமுகன்ற கட்சி தாங்குதுன்னா ஆட்சிக்கு வராம அப்ப அதனுடைய பேஸ் நெட்ஒர்க் எப்படி இருக்கும் பாருங்க அதை உதயநிதி உணரணும் இப்படிப்பட்ட விஷயத்தில் திமுக எப்படி இருக்க வேண்டும் அதிமுக மாதிரி ஒரு பாலிசி மாதிரி கொண்டு வந்து போனாதான் சிக்கல் நீங்க வந்து அவங்க கட்சியில நிறைய மாவட்டங்கள் இருக்காங்க அது மாதிரிலாம் பண்ணலாம் ஸ்கீம் கொண்டு வந்தாங்கன்னா சிக்கலைத்தான் தரும் துரைமுருகன் வருத்தப்படலாம் நேரு வருத்தப்படலாம் ஐ பெரிசாமி வருத்தப்படலாம் எல்லா வருத்தங்களும் இருக்கலாம் ஆனால் உதயநிதியை தவிர்த்து விட்டு என்ன பண்ண போறாங்க உதயநிதியுடைய மகனை கூட நான் வந்து ஏற்றுக்கொள்ளுதான் பேசுவாரு துரைமுருகன் அதிமுக நிலை என்னவா இருக்கு நாற்பது இடங்கள் அதிமுக தோக்கட்டுமே என்ன பண்ண போறீங்க யாரும் ஒன்றும் பண்ண முடியாது எடப்பாடி தான் தலைவராக இருக்கப்படும்